முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் பகுதியில் கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட அவிசாவளையைச் சேர்ந்த நபர் உயிரிழப்பு. முல்லைத்தீவு மாவட்டத்தின் முல்லைத்தீவு போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட முள்ளிவாய்க்கால் கிழக்கு பகுதியிலே இன்று காலை கரைவலை தொழிலில் ஈடுபட்டிருந்த நபர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். கரைவலை தொழிலில் ஈடுபட்டு வந்த குறித்த நபர் திடீரென கடலுக்குள் மூழ்கி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த நபர் அவிசாவலை பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையான சிவனு சிவகுமார் என்பவராவார். குறித்த நபரின் உடலத்தை இன்று மாலை வருகை தந்து பார்வையிட்ட முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்ற நீதிபதி SHM Mahrous உடலத்தை உடல்கூற்று பரிசோதனையின் பின்னர் உறவுகளிடம் ஒப்படைக்குமாறு உத்தரவிட்டார். அத்தோடு குறித்த நபருடைய வழக்கு விசாரணை எதிர்வரும் 4/7/2024 முல்லைத்தீவு திறந்த நீதிமன்றத்தில் இடம்பெறும். எனவே இது தொடர்பாக சாட்சியம் அளிக்க உள்ளவர்கள் அந்த இடத்தில் சாட்சியம் அளிக்கலாம் எனவும் தெரிவித்துள்ளனர். தற்போது உடலம் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையின் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.